பூண்டும் ஒரு அசுரனின் உடலில் இருந்து பிறந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா இன்னைக்கும் பல இந்து மத வழிபாடுகளில் கடவுளுக்கு படைக்கும் பிரசாதத்தில் வெங்காயம் பூண்டு சேர்க்காம யோசிச்சிருக்கீங்களா யுகங்கள் கடந்தும் நம்பப்படும் ஒரு ஹிந்து மிதாலஜி ஸ்டோரியை இந்த குறுங்காணொலி உங்களுக்கு காண்பிக்கும் சமுத்திர மந்தனத்தின் போது அதாவது பார்க்கடல் கடைந்த போது அமிர்த கும்பத்தை ஏந்தி கொண்டு தன்வந்திரி பெருமாள் கடலில் இருந்து வெளியே வந்தார் அமிர்தத்தை ருசிக்க ஆசையுடன் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அனைவரும் காத்திருந்தனர் அப்போது விஷ்ணு பெருமான் மோகினியாக அவதரித்து அமிர்தத்தை பகிர்ந்து வழங்கத் தொடங்கினான் ஆனால் அமிர்தத்தை சுவைக்கும் நோக்கில் ஸ்வர்பானு என்ற அசுரன் தேவர்களிடையே பதுங்கி மோகினியின் கையில் இருந்து அமிர்தத்தை தானும் பெற்று குடித்து விட்டான் இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் உடனே மோகினிக்கு தெரிவித்தனர் விஷ்ணு தன்னுடைய உண்மை உருவத்தை காட்டி சுதர்சன சக்கரத்தால் ஸ்வர்பானுவின் தலையை வெட்டினான் ஆனா கதையில இங்கேதான் வெஸ்ட் அமிர்தத்தை குடித்து விட்டதால் ஸ்வர்பானு முழுவதுமாக சாகவில்லை துண்டிக்கப்பட்ட தலைக்கு பாம்பின் வால் பகுதி முளைத்து ராகு என்று அழைக்கப்பட்டது முண்டமாக கிடந்த உடலுக்கு பாம்பின் தலை முளைத்து கேது என்று அழைக்கப்பட்டது ராகுவின் கழுத்திலிருந்து விழுந்த அமிர்தத்தின் சொட்டுகளிலிருந்து பூண்டு மற்றும் வெங்காய செடிகள் பூமியில் பிறந்ததாக நம்பப்படுகிறது அமிர்தத்தின் ஒரு பகுதியிலிருந்து பிறந்ததால் வெங்காயம் மற்றும் பூண்டில் ஆரோக்கிய நன்மைகள் ஏராளமாக உள்ளன ஆனால் அவை ஒரு அசுரரின் உடலில் இருந்து வந்ததால் அவற்றை உண்பது தமஸ் மற்றும் ரஜஸ் குணங்களை அதிகரிக்கும் அதாவது ஆசை கோபம் போன்றவற்றை வளர்க்கும் என்று சொல்லப்படுகிறது இதனால் ஆன்மீக வழிபாட்டில் நாட்டமின்மையை தூண்டும் என்பதால் ஒதுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது மேலும் சிலரோ பலியின் போது இரத்தத்தால் முளைத்த தாவரங்கள் இவை என்பதால் அதை கடவுளுக்கு பிரசாதமாக படைக்க வேண்டாம் என்று ஒதுக்கியதாகவும் நம்பப்படுகிறது